Tungsten திட்டத்தை எதிர்த்து 2 லட்சத்திற்கும் அதிகமான மேலூர் மக்கள் மதுரையை நோக்கி தங்களோட போராட்ட பேரணியை நடத்தி இங்கே வந்தாங்க. ஸோ மத்திய அரசும் மாநில அரசும் இந்த tungsten திட்டத்தை உடனே நிறுத்தணுன்றது அவங்களோட வேண்டுகோளாக இருந்தது. இந்த tungsten திட்டத்தினால என்ன ஆபத்து, என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, tungsten திட்டத்தின் மூலமாக மண்ணில் இருக்க கனிம வளங்களை எடுப்பாங்க. மண்ணில் இருக்க கனிம வளங்கள் போயிடுச்சு அப்படின்னா மண் மலட்டுத்தன்மையாயிடும். அதில் விவசாயம் பண்ண அதோட நிலைப்புத்தன்மை குறைஞ்சிரும். எந்த விதமான இயற்கை சீற்றத்துக்கும் அது தாங்காதுங்க. ஸோ இதுக்காக தான் விவசாயிகள் இந்த ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த திட்டத்தை இன்னைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. இது நிரந்தர தீர்வு இல்லை. இன்னைக்கு வந்து அத்தனை பெண்களும் ஆண்களும் கண்ணீரோடு சொன்ன விஷயங்கள், எங்களை மண்ணோடு மண்ணை புதைச்சாலும் நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ஒரு பிடி மண்ணை எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு அவங்களோட வார்த்தைகளில் அவ்வளோ வலிகள் இருந்தது. எங்கேயோ ஒரு விவசாயி, ஏதோ ஒரு மாநிலம், ஏதோ ஒரு மாவட்டம் அப்படின்னு நினச்சி விட்டுறாதீங்க. இது எல்லாருக்குமானது தான். இன்றைக்கி இங்கே நடக்கிறது நாளைக்கு யாருக்கு வேணால் நடக்கலாம். விவசாயிக்கு ஒன்றுன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கணும். ஏன்னா நம்ம